எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம T N P S C group one year batch சொல்லியிருந்தோம். அந்த ஒன் இயர் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல் ஸ்டார்ட் ஆகுதுன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் டுவெண்ட்டிலேருந்து ஒரு ஃபோர் மந்த்துக்காட்டும் உங்களுக்கு தொடர்ந்து ரிவிஷன் ரிவிஷன் ப்ளஸ் கிளாஸு எல்லாமே நடக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணனா டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் ஆகுனா டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு தமிழ், ஜிகே ப்ளஸ் மேக்ஸ் எல்லாமே இருக்குது. தமிழ் என்னென்னா ஒவ்வொரு இயலாக நம்ம கொண்டு போக போகிறோம். ஏன்னா தொ உண்டுன்னு ஃபஸ்ட் டைம் ஃபுல்லும் போட்டோம்னா நல்லா படித்தோம்னா புரிஞ்சு படிக்க மாட்டோம். ஒவ்வொரு இயலாக போகும்போது நீங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிப்பீங்க. அதனால் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு வந்து தமிழ் வந்து பொறியியலுமே மேக்ஸில் வந்து ஒரு டாப்பிக்கில் பாதி பார்ட்ஸ். இப்போ சிம்பிளிஃபிகேஷன் பார்த்தோம்னா சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு டுவெண்ட்டி டாபிக் ஆட்டக்குதா, அது டுவெண்ட்டி டாப்பிக்கில் ஒரு செவன் எயிட் டாபிக் பார்ப்பீங்க. அந்த செவன் எயிட் டாபிக் நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் எப்போவுமே மறக்காது. மேக்ஸுக்கு ஒரு நோட் தனியாக செப்பரேட்டாக போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மேக்ஸ் சிம்பிளிஃபிகேஷன் ஒரு நாலு நாள் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் சிம்பிளிஃபிகேஷனோட ப்ரீவியஸ் கொஷின் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். சில சம் சில சம் உங்களவே ஒர்க் அவுட் பண்ண சொல்லுவோம். அதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அந்தளவுக்கு முயற்சி பண்ணிக்கலாம். அதே போல் சோசியல் டாபிக் என்ன பண்ண போகிறோம்னா சோசியல் டாபிக் இப்போ எடுத்துட்டோமா அரசியல் அமைப்பு முகவுரைட்டு எடுத்துட்டா அது ஸ்கூல் டாபிக் வைஸாக போக போகிறோம். அந்த டாப்பிக்கையுமே புக்கில் பா ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா டாபிக் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற ஜிகேலாம் புக்கை மட்டும் ப படித்தா பத்தாது, அதை விட நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸு தெரிஞ்சுக்கணும். அதனால் முகவுரைனா ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுங்கிற அந்த பிடிஎஃப் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். அது ப்ளஸ் உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா டாபிக் தேவையோ அதெல்லாம் ஒன் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணிடுவோம். நாளைக்கு இது நடக்குதுன்னா அதுக்கு முந்தின டேவே மேக்ஸு ஜிகேவும் வந்துருங்க. நீங்கள் அதையும் பார்த்துக்கணும். நீங்கள் புக்கை டவுன்லோட் பண்ணி அதையும் நீங்கள் கொஞ்சம் நல்லா படிச்சுக்குங்க. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம வீடியோ போட்டு எல்லாம் பண்ணாலும் நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதுதான். அதே போல் உங்களுக்கு வந்து இன்றைக்கி டேனா இன்றைக்கி டேவோட இன்றைக்கி காலையில் தமிழ் மேக்ஸு ஜிகே படிக்கணும். அந்த அன்றைக்கி ஈவினிங் எயிட்டோ இல்லை நைன் ஓ கிளாக்கோ உங்களுக்கு எந்த டைம், இல்லாட்டி டென் ஓ கிளாக் கூட வச்சுக்கலாம். டென் ஓ கிளாக் வச்சுக்கலாம். ஏன்னா எல்லோரும் வந்துடுவீங்க, ஒர்க் போகிறீங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அதனால் டென் ஓ கிளாக் லைவில் டெய்லி அந்த டாப்பிக்கான கொஷின் உங்களுக்கு லைவில் கொஷின் கேட்ப நீங்கள் எக்ஸ்பிளைன் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து டெய்லி ஃபைவ் டேஸ் நடக்குமா. அடுத்தது சனிக்கிழமை என்ன நடக்குன்னா ஃபுல் ரிவிஷன் நீங்கள் பண்ணிக்கிங்க. சண்டே வந்து உங்களுக்கு ஓஎம்ஆர்க்கில் அந்த ஒன் வீக் படிச்சிங்களோ அதுக்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட் மாதிரி கன்வெர்ட் பண்ணுவோம். ஃபிஃப்டி கொஷின் இருக்கும். ஓஎம்ஆர் சீட் நாங்கள் அதுக்கு முந்தின டே சென்ட் பண்ணிடுவோம். அதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு பிரிண்ட் அவுட் போட்டு ஓஎம்ஆர்க்கு சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் ஓஎம்ஆர்க்கில் மிஸ்டேக் பண்ணுறீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் புதுசாக படிக்கிறவங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்குது. அதற்காக நம்ம வந்து சிலபஸ்ஸு சென்ட் பண்ணிக்கிறோம். சிலபஸை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்கிற பிளேஸ் இருக்குமா அந்த பிளேஸில் ஒட்டி வச்சுக்கோங்க. அதே போல் நான் ஒன் வீக் ஷெடியூல் கொடுக்குறேன். அந்த ஒன் வீக் ஷெடியூல் நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. வீக்லி ஒன் ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த வீக்லி ஷெடியூல் வந்து நம்ம டீம்லேருந்து கரெக்டாக ப்ராப்பராக இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு உங்களுக்கு அந்த ஷெடியூல் கையில் கொடுத்துரும். ஒன் ஒன் வீக் என்ன டெஸ்ட்டாக, அடுத்த சண்டே என்ன ஃபுல் டாபிக் டெஸ்ட்டு எல்லாம் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெஸ்ட்டு ப்ளஸ் நீங்கள் படிச்சுக்கலாம் ஈஸியாக. உங்களுக்கு மேக்ஸு ஈஸியாக உங்களுக்கு பேசிக்லேருந்து கவர் பண்ணி அந்த டாபிக் கொண்டு போக போகிறோம். மேக்ஸ் ஃபுல்லாக நான் தான் எடுக்க போகிறேன். அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை. முடிஞ்ச அளவு ஜிகேவும் நானே எடுத்துருவேன். வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிற ஸ்கூல் புக்ஸில் எப்படி படிக்கணும்னு, ஸ்கூல் தமிழ் பொறுத்தளவு ஸ்கூல் புக் மட்டும் படிச்சிங்கன்னா பார்த்தா நியூ புக் மட்டும் பழைய ஓல்டு புக்லேயே அவங்க நம்மளுக்கு டாப்பிக்கில் யார் யார் இருக்கிறாங்களோ அந்த கவர் ஆகுது எல்லாமே படிக்கணும். உங்களுக்கு எல்லாமே நான் கொடுக்குறேன். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நியூ புக் படித்து முடிச்சுட்டு அடுத்து ஓல்டு புக்கும் படிப்போம். அதுக்கப்புறம் லெவல் டுவெல்த்து எல்லாமே படிப்போம். ஏன்னா டைம்ங்கிறது நமக்கு இருக்குது. இப்போ இருந்து யூஸ் பண்ணோம்னா ப்ராப்பராக நம்ம நல்ல கைடன்ஸோடு போக முடியும். கண்டிப்பாக என்னால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு நான் உங்களை கொண்டு போகிறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. அதே போல் நீங்கள் ஏதோ ஒன்று கமெண்ட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது. எல்லோரும் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க. ஆனால் நீங்கள் எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற கமெண்ட் பண்ணலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஏதோ ஒன்று நான் எந்த டைமுக்கு லைவ் போகலான்னு சொல்லி கேட்டால் அதுக்கு உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த டைமெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு கொஞ்சம் கொண்டு போகிறது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா நோட்ஸுமே நம்ம டீம்லேருந்தே சென்ட் பண்ணிடுவாங்க. எதையும் நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் படிக்கிறதுக்கு மட்டும் கவனம் செலுத்துங்க. வேலைக்கு போயிட்டு வரவங்களும் முடிஞ்ச அளவுக்கு படிங்க. உங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து நமக்கு டெய்லி ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்தால் போதும். இது எல்லாத்தையும் கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா தமிழுக்கு ஒரு இயருக்கு மேக்ஸிமம் ஒரு ஒரு மணி நேரமே போடுங்க. மேக்ஸுக்கு ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் கூட போதும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு எட்டு ஒன்பது சம் மாடல் தான் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஜிகேவுமே ரொம்ப அதிகமாக டாப்பிக்கெல்லாம் இது பண்ண போகிறதில்ல. பேசிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போக போகிறோம். பாலிட்டி ஃபஸ்ட் கவர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி போயிடலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்காக போக போகிறோம். அதனால் ஈஸியாக தான் இருக்குது. எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு படிக்க கவனம் செலுத்துங்க. எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. குரூப் டூ முடிஞ்சது முடிஞ்சது தான். அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காதீங்க. நெக்ஸ்ட் இயர் குரூப் ஃபோர் வர்றதுக்கு நம்ம நல்லா பலப்படுத்திக்கலாம். நம்மளோட முறை பலப்படுத்திட்டோம்னா எதிரி யாராக இருந்தாலும் கவனம் கவலைப்பட தேவையில்லையே. நம்ம போர் முறை வலிமையாக இருந்துச்சுன்னா போதும். அந்தளவுக்கு நம்ம வலிமையாக கிரியேட் பண்ணிடலாம். எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நான் இருக்கேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து ப படிக்க வைக்க முடியுமோ அந்தளவுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நீங்களும் அந்தளவுக்கு ஒன்று சேர்ந்து படிங்க. கண்டிப்பாக நீங்கள் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எடுத்து கண்டிப்பாக போவீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் எஃபெக்டே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நானும் போட ரெடி. நீங்கள் படிக்க நீங்கள் ரெடியான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for love and support. September twenty த்ரீல சந்திக்கலாம்.